ராகுல் காந்தி ரொம்ப நன்றி கூப்பிட்டு பேசினார். அந்த மாதிரி வந்து ராகுல் காந்தி கார்த்தி சிதம்பரத்தை thank பண்ணாராம். இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரியலையா, கார்த்தி சிதம்பரத்துக்கும் இதுக்கு என்னங்க சம்பந்தம்ன்ற மாதிரி பார்த்தா, அவருடைய வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியத்தை ஃபிக்ஸ் பண்ணதே bjp கிடையாது, கார்த்தி சிதம்பரம் தான். ஏன்னா கார்த்தி சிதம்பரத்தோட எல்லா வழக்குகளும் ஏர்செல் மேக்ஸஸ்லேருந்து பி சிதம்பரம் வழக்குகள், ஏர்செல் மேக்ஸஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே ஆஜராகிறது கோபால் சுப்பிரமணியம். அவர் காங்கிரஸ்காரர். பேசிக்காக காங்கிரஸ் கட்சி யூபிஏல இருக்கும்போது எல்லா விதமான பதவிகளையும் கொடுத்து அழகு பார்த்தாங்க. bjp வந்தோடனே அவரை கண்டுக்கவே இல்லை, அவர் எந்த பதவியும் கொடுக்கல. அவர் காங்கிரஸ் மேனாக கருதப்படுகிறார். பி சிதம்பரத்தோட மிக மிக நெருக்கமானவர். ஸோ இப்போ எப்படி ட்ராக் போகுதுன்னா, ராகுல் காந்தி சொல்லி பி சிதம்பரம் ஹேண்டில் பண்ணி, பி சிதம்பரம் இவர்கிட்ட சொல்லி இவர் இந்த லாயரை ஃபிக்ஸ் பண்ணதே காங்கிரஸான்ற மாதிரி.